அனைவருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கங்கள். முதலில் உங்களுக்கு கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நன்னாளில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்திகள். திருகோணமலை அன்புவழிபுரம் மண்ணில் இயங்கி வரும் ஜினாத் சுயதொழில் கல்வி பயிற்சி மையமானது பல்வேறு தரப்பட்ட மாணவர்களுக்கும் பல்வேறு தரப்பட்ட இளைஞர் யுவதிகளுக்கும் ஒரு சுயதொழில் கல்விகளை வழங்கி, சுயதொழில் பயிற்சிகளை வழங்கி அவர்கள் ஒவ்வொருவரும் சுயதொழில் செய்யும் முதலாளிகளாக உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் பலதரப்பட்ட இளைஞர் யுவதிகளுக்கும் அவர்களுக்கு பொருத்தமான வேலைவாய்ப்பினையும் தற்போது வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த ஜினாத் சுயதொழில் பயிற்சி மையமானது தற்போது இந்த அன்புவழிபுரம் மண்ணின் ஒரு அடையாளமாக மாறப்பட்டுள்ள நிலையில் அடுத்த கட்டமாக, அதாவது பிறக்கின்ற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி புதிய தையல் பயிற்சி வகுப்புகள் மற்றும் புதிய கேக் பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. ஆர்வமுள்ள மாணவ மாணவிகள் இதனை பெற்றுக்கொண்டு உங்களுக்கான ஒரு சுயதொழில் கற்கையை நீங்கள் ஆரம்பித்து நீங்களும் ஒரு சுயதொழில் செய்யும் முதலாளிகளாக மாற முடியும். உங்கள் விடியல் உங்கள் கைகளில் என்ற ஒரே நோக்கத்துடன் இயங்கி வரும் இந்த ஜினாத் சுயதொழில் கல்வி பயிற்சி மையமானது பல்வேறு தரப்பட்ட சுயதொழில் மாணவர்கள் மத்தியில் பழக்கி பல்வேறு தரப்பட்ட சுயதொழில் முதலாளிகளை உருவாக்கி திருகோணமலை மாத்திர திருகோணமலை மண்ணில் மிகவும் ஒரு பிரயோசனமானதாகவும் மக்களின் மனதினை வென்றதுமாக இந்த செயற்பட்டு வரும் இந்த ஜினாத் சுயதொழில் கல்வி பயிற்சி மையமானது அடுத்த கட்ட செயற்பாடாக திருகோணமலை மண்ணில் உருவாக்கப்பட உள்ள பல்வேறு தரப்பட்ட வேலை வாய்ப்புகளும் திருகோணமலை மண்ணில் உருவாக்கப்பட உள்ள பல்வேறு தரப்பட்ட சுயதொழில் பயிற்சிகளிற்கும் விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ள நிலையில் அதனை தொடர்பான தகவலை Trinco Success என்ற யூடியூப் சேனல் ஊடாக நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு தேவையான சுயதொழில் கற்கைகளையும் உங்களுக்கு தேவையான சுயதொழில் பயிற்சியினையும் உங்களுக்கு தேவையான சுயதொழில் வேலைவாய்ப்பினை நீங்கள் பெற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு யுவதிகளும் உங்கள் விடியல் உங்கள் கைகளில் என்பதை உணர்ந்து நீங்கள் செயற்பட வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த ஜினாத் சுயதொழில் பயிற்சி மையத்தில் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் இதனில் ஆங்கில வகுப்புகள் மற்றும் சிங்கள வகுப்புகள், கணனி வகுப்புகள், தையல் பயிற்சி வகுப்புகள் மற்றும் கேக் பயிற்சி வகுப்புகள், அழகுக்கலை பயிற்சி வகுப்புகள் மற்றும் கைப்பணி பயிற்சி வகுப்புகள் போன்ற பலதரப்பட்ட பயிற்சி வகுப்புகள் நல நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மாணவர்களின் தரம் அறிந்து, மாணவர்களின் வக வயதறிந்து, மாணவர்களின் செயற்பாடுகள் அறிந்து அவர் ஒவ்வொருவருக்கும் ஏற்ற வகையில் ஒவ்வொரு சுயதொழிலை ஒரு பயிற்சியினை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் அவர்களுக்கான ஒரு சுயதொழிலினை அவர்களே தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான விடியலை அவர்களே உருவாக்கி கொள்ள முடியும் என்ற ஒரு சந்தர்ப்பத்தினை நான் வழங்கியுள்ளேன்.
மேலும் இப்போ தற்போது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த சுயதொழில் பயிற்சி வகுப்புகளில் பல தரப்பட்ட மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளார்கள். பல தரப்பட்ட மாணவ மாணவிகள் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தகவலினை அனைத்து மாணவர்களுக்கும் என் காதுகளிலும் எட்ட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் நான் நேரடியாக இந்த வீடியோவை பதிவு பதிவிடுகின்றேன். இதன் மூலம் அனைவரும் பயன் பெற்று ஒரு சுயதொழிலை பல சுயதொழில் பயிற்சியினை பழகி ஒவ்வொருவரும் சுயதொழில் செய்யும் முதலாளிகளாக மாறி உங்களுடைய விடியலை நீங்களே உருவாக்க வேண்டும் ஒரே நோக்கத்துடன் இந்த ஜினா சுயதொழில் பயிற்சி மையத்திலிருந்து நான் உங்களுடன் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் எனது நன்றிகள்.